Hi friends, welcome back to our channel. So Karthigai தீபத்துக்காக நம்ம எல்லாரும் நிறைய அகல் தீபங்களை ஏற்றியிருப்போம். ஸோ ஆயிரம் ஐநூறு விளக்குகள் இருந்தால் கூட நம்ம கை வச்சு தேய்க்க வேண்டியதே இல்லை. ரொம்பவே ஈஸியாக நம்ம க்ளீன் பண்ணிடலாம். நம்ம கை வச்சு தேய்ச்சா கூட அந்த அளவுக்கு க்ளீன் ஆகாது. ரொம்பவே சூப்பரான சிம்பிளான டிப் மூலயமா நம்ம க்ளீன் பண்ணிடலாம். ஸோ அது என்ன அப்படின்னு பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ அதுக்கு முன்னாடி நம்ம சேனல் அப்லோட் பண்ணுற டிப்ஸ் அண்ட் ட்ரிக்ஸ் எல்லாம் உங்களுக்கு உடனுக்குடன் தெரிஞ்சுக்கணும். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே பெல் பட்டனே கிளிக் பண்ணி ஆல் ஆப்ஷன் ஓகே பண்ணிக்கோங்க. அப்போ தான் வீடியோட அப்டேட்ஸ்லாம் உங்களுக்கு உடனுக்குடன் வரும். ஸோ வாங்க ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு நீங்கள் அந்த அகல் தீபத்தில் இருக்கக்கூடிய திரியை மட்டும் எடுத்தாவே போதும். ஸோ அகல் தீபத்தில் கொஞ்சமாக எண்ணெய், நெய் எதுவாக இருந்தாலும் நீங்கள் அதெல்லாம் க்ளீன் பண்ணணும் அப்படின்ற அவசியமே இல்லை. ஸோ நம்ம கைகளால் தேய்க்கும் போது பார்த்திங்கன்னா நம்ம ஒரு டிஷ்யூவோ இல்லைனா ஒரு துணியை வச்சோ நம்ம அந்த ஆயிலெல்லாம் தொடச்சிட்டு க்ளீன் பண்ணால் தான் நமக்கு ரொம்பவே ஈஸியாக இருக்கும். ஸோ ஆனால் நம்ம இதை தனியாக நம்ம தொடச்சி எடுக்க போகிறதே இல்லை. நீங்கள் அந்த திரியை வத்தி நூலை மட்டும் நீங்கள் தனியாக எடுத்துருங்க. இப்போ நம்ம அகல் தீபத்தில் இருக்கக்கூடிய திரியெல்லாம் எடுத்துட்டோம். எடுத்ததுக்கப்புறம் ஒரு பாத்திரம் எடுத்துக்கோங்க. நீங்கள் எவ்வளோ அகல் தீபங்களை க்ளீன் பண்ண போகிறீங்களோ அந்த அகல் தீபங்கள்லாம் முழுகிற அளவுக்கு ஒரு பாத்திரம் எடுத்து இதில் ஒரு ரெண்டு மூடி அளவுக்கு வினிகர் சேர்த்துக்கோங்க. ஸோ நம்ம கடையில் வாங்கும்போது அகல் தீபம் எப்படி இருந்ததோ அதே மாதிரி நம்ம புதுசு போல் மாற்றிடலாம். இந்த டிப்ஸை ஃபாலோ பண்ணிங்கன்னா இப்போ ஒரு ரெண்டு மூடி அளவுக்கு வினிகர் சேர்த்துட்டோம். இதோட நீங்கள் ஒரு ஸ்பூன் அளவுக்கு பேக்கிங் சோடா சேர்த்துக்கோங்க. ஸோ பேக்கிங் சோடா சேர்த்த உடனே பார்த்தீங்கன்னா நல்லா இந்த மாதிரி பொங்கி வரும். ஸோ அது அது கொஞ்சம் நேரத்துலேயே வந்து சரியாயிடும். ஸோ இதோட நம்ம கொஞ்சமாக டிட்டர்ஜென்ட் பவுடர் இல்லைனா விம் ஜெல் சேர்த்துக்கோங்க. நான் இன்றைக்கி விம் ஜெல் கொஞ்சமாக சேர்க்குறேன். விம் லிக்விட் கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இதில் நம்ம தண்ணி சேர்த்துக்கலாம். அகல் தீபங்கள்லாம் முழுகிற அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. நம்ம கையால் தேய்ச்சா கூட நம்ம ஒன் டைம் தேய்ச்ச உடனே அந்த ஆயிலெலாம் வந்து க்ளீன் ஆகாது. ஒரு டூ ஆர் த்ரீ டைம்ஸ் நல்லா தேய்க்கும் போது ஓரளவுக்கு க்ளீன் ஆகுமே தவிர நம்ம இந்த டிப்ஸ் மூலியமாக க்ளீன் பண்ணுற மாதிரி கண்டிப்பாக ஆகவே ஆகாது. ஸோ கண்டிப்பாக நீங்களே ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ நம்ம அகல் தீபத்தில் இருக்கக்கூடிய எண்ணெய், நெய் எதையுமே க்ளீன் பண்ணாமல் அப்படியே நம்ம இந்த தண்ணிக்குள்ளே சேர்க்குறோம். ஒவ்வொரு அகல் தீபமாக சேர்த்துக்கோங்க. நீங்கள் அந்த வத்தி நூலை மட்டும் எடுத்துகிட்டு இந்த மாதிரி சேர்த்துக்கோங்க. ஸோ இந்த கோவில்களில் நம்ம வீடுகளெல்லாம் இந்த கார்த்திகை தீபம் நிறைய அகல் தீபம் ஏற்றுவோம். எப்படிடா க்ளீன் பண்ணுறதுன்னு ரொம்பவே நம்ம கஷ்டமாக கஷ்டமாக இருக்கும். ஸோ ரொம்பவே சிம்பிளாக ஒரே டைமில் நம்ம ஆயிரம் ஐநூறு அகல் விளக்குகள் இருந்தாலும் நம்ம சூப்பராக க்ளீன் பண்ணிடலாம். நம்ம கை வச்சு தேய்க்க வேண்டியதே இல்லை. இப்போ நம்ம ஸ்டவ் ஆன் பண்ணி வச்சிடலாம். நல்லா கொதிச்சதுக்கப்புறம் ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிடுங்க. இப்போ பாருங்கள் நல்லா கொதிக்குது. நல்லா கொதிச்சதுக்கப்புறம் நான் உங்களுக்கு அகல் தீபம் எடுத்து காமிக்கிறேன் பாருங்கள். ஸோ இப்போ பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், அகல் தீபம் நான் எடுத்து காமிக்கிறேன். அதில் இருந்து நம்ம சேர்த்த அந்த எண்ணெய், நெய் எல்லாமே நம்ம க்ளீன் பண்ணாமல் அப்படியே தான் சேர்த்தோம். ஆனால் இப்போ பாருங்கள், அதில் ஒரு சொட்டு எண்ணெயோ அந்த ஆயில் எண்ணெய் பசையோ நெய்யோ எதுவுமே இல்லை. சூப்பராக க்ளீன் ஆகிடுச்சு. இப்போ நல்லா சலசலன்னு ஒரு நிமிஷம் கொதிச்சதுக்கப்புறம் ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு அப்படியே ஒரு ஆஃப் அன் ஹவர் நல்லா ரெஸ்ட்டில் விட்டுடுங்க. இப்போ பாருங்கள் நான் காமிக்கிறேன் எவ்வளோ க்ளீன் ஆகிடுச்சு பாருங்கள் அகல் தீபம். இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். ஒரு நிமிஷம் நல்லா கொதிக்க விடுங்க. இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டோம் பாருங்கள். அப்படியே வந்து ஒரு ஆஃப் அன் ஹவர் நல்லா ரெஸ்ட்டில் விட்டுடுங்க. ரெஸ்ட்டில் விட்டுட்டு நான் எடுத்து காமிக்கிறேன் பாருங்கள் அகல் தீபத்தை. பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம கை வச்சு தேய்க்கவே இல்லை.
நம்ம கையில் தேய்ச்சா கூட இந்த அளவுக்கு வந்து பளிச்சுன்னு ஆகவே ஆகாது. என்ன தான் நம்ம தேய்ச்சா கூட ஒரு டூ ஆர் த்ரீ டைம்ஸ் தேய்ச்சா கூட அந்த ஆயில் பசை வந்து அப்படியே இருக்கும். ஸோ இப்போ நம்ம இதில் இருக்கக்கூடிய தண்ணியெல்லாம் எடுத்துகிட்டு நார்மல் வாட்டரில் ஒரு வாட்டி நீங்கள் அலசி எடுத்தால் போதும். கை வச்சு தேய்ச்சி கழுவ வேண்டியதே இல்லை. ஸோ இப்போ பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், அந்த தண்ணியெல்லாம் நம்ம ஊற்றிட்டோம். இதில் நம்ம நார்மல் வாட்டர் சேர்த்துக்கலாம். ஸோ அந்த ஆயில்லாம் அந்த பாத்திரத்தோடு இருக்கும் அப்படின்னாலும் சும்மா லைட்டாக நீங்கள் அந்த தண்ணி ஊற்றி க்ளீன் பண்ணிங்கன்னா போதும். தண்ணி ஊற்றுனதுக்கப்புறம் நம்ம அப்படியே வந்து அதிலேருந்து அகல் தீபத்தை எடுத்துடலாம். இப்போ பாருங்கள், அகல் தீபத்தை எடுத்து காமிக்கிறேன். எவ்வளோ சூப்பராக க்ளீன் ஆகிடுச்சு. நம்ம கை வச்சு தேய்ச்சா கூட இந்த அளவுக்கு க்ளீன் ஆகாது ஃப்ரெண்ட்ஸ். கண்டிப்பாக நீங்கள் கையில் தேய்ச்சிருந்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும், இந்த அளவுக்கு நம்மளால் தேய்க்க முடியாது. அந்த ஆயில் பசையெல்லாம் ஒரு த்ரீ டைம்ஸ் தேய்ச்சா கூட அந்த அளவுக்கு க்ளீன் பண்ண முடியாது. இந்த டிப் இந்த கார்த்திகை தீபத்துக்கு நம்ம எல்லாருக்குமே ரொம்ப ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஆயிரம் ஐநூறு விளக்குகள் இருந்தால் கூட நம்ம சூப்பராக க்ளீன் பண்ணிடலாம். இப்போ நீங்கள் ஒரு காட்டன் துணியில் தொடச்சிட்டு வெயில்லையோ இல்லை நீங்கள் ஃபேனுக்கு அடியிலையோ காய வச்சுட்டு நீங்கள் எடுத்து வச்சிடலாம். ஸோ இதை எடுத்து வச்சுட்டு நீங்கள் அடுத்த வருஷம் கார்த்திகை தீபத்துக்கு யூஸ் பண்ணுறதா இருந்தாலும் சரி, இல்லை நீங்கள் எப்போ யூஸ் பண்ண போகிறீங்களோ அந்த டைமில் எடுத்து ஒரு one hour half an hour தண்ணியில் போட்டு வச்சுட்டு நீங்கள் அப்படியே எடுத்து யூஸ் பண்ணலாம். திரும்பவும் நீங்கள் சோப்பு போட்டு தேய்ச்சி வாஷ் பண்ணணும்னு அவசியமே இல்லை. தண்ணியில் போட்டு எடுத்துகிட்டு நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், எவ்வளோ சூப்பராக க்ளீன் பண்ணிட்டோம். ஸோ நம்ம கை வச்சு தேய்க்காமல் ரொம்பவே சிம்பிளான டிப் மூலியமாக நம்ம க்ளீன் பண்ணிட்டோம். ஸோ இந்த கார்த்திகை தீபத்துக்கு இந்த டிப்ஸ் உங்கள் எல்லாருக்குமே ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த டிப்ஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணிக்கோங்க. கூடவே நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். ஃப்ரெண்ட்ஸ், நம்ம சேனலில் devotional tips, beauty tips, kitchen tips இந்த மாதிரி பல யூஸ்ஃபுல்லான டிப்ஸ் அண்ட் ட்ரிக்ஸ்லாம் அப்லோட் பண்ணிட்டுருக்கோம். அந்த டிப்ஸ் அண்ட் ட்ரிக்ஸ் எல்லாம் உங்களுக்கு உடனுக்குடன் தெரிஞ்சுக்கணும் நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் ஒரு யூஸ்ஃபுல்லான டிப்ஸ் அண்ட் ட்ரிக்ஸோடு உங்களை சந்திக்கிறேன். Thanks for வாட்சிங்.